அறநெறியின் இனிய நண்பர்களே, வியாழக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு கவனம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் நான்கு விஷயங்களில் மட்டும் உடைத்து விடாதீர்கள். அதாவது நம்பிக்கை, சத்தியம், உறவு, இதயம். ஏனென்றால் இதில் எதையாவது உடைத்தால் சத்தம் கேட்காது. ஆனால் அந்த உடைப்பு ஏற்படுத்திய வலி மிகவும் அதிகமாக இருக்கும். உறவுகளையும் நட்புகளையும் தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள்தான் உங்கள் நிம்மதியை தீர்மானிப்பார்கள். அவர்களை தேர்ந்தெடுப்பதில் கவனம் கொள்வோம். சில சமயங்களில் முட்டாளாய் காட்சியளிப்பது அறிவுள்ள செயலாக இருக்கும். ஏனென்றால் சில உறவுகள் மற்றும் நட்புகளிடம் அதீத அறிவாளியாக காட்சியளிப்பதும் நம்மை நிம்மதி இழக்கச் செய்யும். ஆகவே கவனமாயிருந்து நமது நிம்மதிக்கு நாமே வழி செய்வோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.